Friends, N L C துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு ட்ரைனிங் சேலரி வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து வரும். போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி கூட எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டென்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ NLC India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பாருங்கள், வேகன்சி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ரீஜன் வைஸாக உங்களுக்கு யூனிட் வைஸாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம இதில் வந்து பாருங்கள், தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுக்கு நெய்வேலி யூனிட்டில் வந்து ஒரு பதினேழு வேகன்சி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து தூத்துக்குடியில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஆறு வேகன்சி இருக்குது. ரீஜனல் ஆஃபீஸ் சென்னையில் வந்து பாருங்கள் ரெண்டு வேகன்சி. அதே ரீஜனல் ஆஃபீஸ் சென்னையில் வந்து கமர்ஷியல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ஆறு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒன் இயர் இதுக்கு வந்து ட்ரைனிங் பீரியட் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ டுவெல் மந்த்ஸ் உங்களுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்டைஃபனுமே தராங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள், குவாலிஃபிகேஷனு. ஸோ நீங்கள் வந்து சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா so Institute of Chartered Accounts of India இது நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து பாருங்கள், C M A cost and management account வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், யூஆர் இடபிள்யூஎஸ்ஆர் இருந்தால் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி ஒன்று வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் நீங்கள் வந்து பிடபிள்யூடி கேட்டகரியில் வரீங்கன்னா பத்து வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா as per the government norms படி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கிடையாது. So based on percentage of மார்க்னே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் எடுத்துக்கூடிய மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா NLC இந்தியா டாட் இன் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும், அதுக்கான ஃபைல் சைஸ் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மேட் எல்லாமே கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து பாருங்கள் இமெயில் ஐடி இருக்குது. இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி செப்டம்பர் அன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் டென்த் அக்டோபர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.